Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசம் ப்ரீமிக்ஸ் பவுடர் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லோர் வீட்டிலையுமே கட்டாயமாக இருக்கக்கூடிய இந்த ப்ரீமிக்ஸ் பவுடர் முக்கியமாக வேலைக்கு போகக்கூடிய லேடிஸுகளுக்கும் பேச்சுலராக இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த ப்ரீமிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் அடுப்பில் எண்ணெயே இல்லாத ரசம் சூப்பரான மணக்க மணக்க சூப்பரான ரசம் ரெடி ஆகிடும். சுடுதண்ணி மட்டும் ஊற்றினா போதும், இந்த ரசப்பொடியில் சூப்பரான ரசம் ரெடி ஆகிடும். அந்த ரசம் வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன என்ன மெத்தேடில் நம்ம அந்த ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணுறோம் அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த கரண்டி தான் மெஷர்மெண்ட்டுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் டம்ளர் எடுத்துக்கலாம், இல்லை டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கலாம். எது உங்கள் வீட்டில் என்ன மெஷர்மெண்ட் கப்பு கூட நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். நான் இந்த கரண்டியில் தான் எல்லா அளவுகளுமே போட போகிறேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும், எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது. அதுக்கு இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம சாம்பார் வைக்கக்கூடிய அந்த துவரம்பருப்பு தான் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த பருப்பை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். அரைங்குறையமாக நீங்கள் ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்ச நாளில் நம்மளுக்கு வந்து வண்டு வச்சிரும், அதோட சுவை வந்து மாறிடும். அதனால் இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்ல மீடியமான அடுப்பு தீயில வச்சு நீங்கள் வறுக்கணும். இப்போ அதுக்கடுத்து வந்து அதே கரண்டியில் நம்ம 2 கரண்டி அளவுக்கு தனியா, அதாவது மல்லி விதைகளை வந்து 2 கரண்டி போட்டிருக்கேன். ஒரு கரண்டி துவரம்பருப்புக்கு 2 கரண்டி மல்லி விதையை போட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நல்லா அந்த அந்த மல்லியோட வாசனை நல்லா வரும் நம்மளுக்கு. அதில் இருக்க வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்குற வரைக்கும் அந்த வாசனை வரும். நீங்கள் வறுக்கும் போதே அந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அடுப்பு தீயை மட்டும் ஒரே ஃப்ளேமில் வைக்கணும். ரொம்ப வச்சிட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால் வந்து ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு நீங்கள் கரண்டியை வந்து இந்த மாதிரி விடாமல் கிளறினீங்கன்னா அதோட இது மனம் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு அதையும் தட்டில் கொட்டி வச்சுக்கணும். இதுக்கு தேவையான ஜீரகம், இந்த கரண்டிலே அரை கப் அளவுக்கு ஜீரகம், கால் கப் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன். மிளகு வந்து அதிகமாக போட்டால் காரம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து மிளகோட வந்து அந்த மிளகை வந்து நம்ம அதிகமாக போட்டோம்னா ரசத்தில் வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை ஏற்பட்டுரும். அதனால் வந்து கால் கப் அளவுக்கு போட்டு இது ரொம்பவும் டார்க்காக வந்து வறுக்கணுன்றது அவசியம் இல்லை. மைல்டாக அதோட அந்த சூடு ஏறினாலே போதும் நம்மளுக்கு. அந்தளவுக்கு வறுத்துட்டு நம்ம அதே தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா வந்து ஒரு 7-8 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் சுள்ளுன்னு வேணும் ரசம் அப்படின்னாக்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் காஞ்ச மிளகாயில் சேர்த்துக்கலாம். இதிலே வந்து கொஞ்சம் கல்லுப்பும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, கல்லுப்பு, கருவேப்பிலை இது மூணையும் ஆட் பண்ணுறதுனால கல்லுப்போடு சேர்த்து காஞ்ச மிளகாயை நம்ம வறுக்கிறதுனால நெடி வந்து அடிக்காமல் நம்மளுக்கு இருக்கும். அதுவும் ஒரு காரணம். கல் உப்பை வறுக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். அதனால் நம்மளுக்கு ரசப்பொடி வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோரேஜில் இருக்கும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சு யூஸ் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் பொடி வந்து ப்ரீமிக்ஸ் பண்ணுறீங்க, ஏதாவது சட்னி பொடி இல்லை காரக்குழம்பு பொடி எதுனா ப்ரீமிக்ஸ் பண்ணுறீங்கன்னா உப்பை வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா அந்த ப்ரீமிக்ஸ் பவுட்ரு வந்து நம்மளுக்கு கெடாமல் ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம போட்ட அந்த கருவேப்பிலை வந்து நல்லா சருகா ஆகுற அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை கொட்டிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு, இந்த ரசப்பொடிக்கு தேவையான அளவுக்கு புளி நான் வந்து பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் இருக்கும். எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க அந்த டஸ்ட்டு, அந்த நார், இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம வறுக்கணும். இந்த புளி வந்து நல்லா அதோட ஈரத்தன்மை போய் நல்லா நம்ம கையில் எடுத்து கீழே போட்டோம்னா நல்லா சோழி மாதிரி சல சல சலன்ற சவுண்டு கேட்டுரும். சவுண்டு வர்ற அளவுக்கு நம்ம அதை வறுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம அரைச்சோம்னா அந்த பொடி மாதிரி நம்மளுக்கு வந்து மிக்ஸ் ஆகி வரும். நீங்கள் நல்லா வந்து அதை நல்லா வறுபடலை, புளி வந்து நல்லா வறுபடலை, ஈரத்தன்மை இருக்குது அப்படின்னீங்கன்னா ஈரத்தன்மை வந்துடும். அந்த பொடி அரைக்கும் போதே உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. இந்த ரசத்துக்கு தேவையான பூண்டு நான் வந்து பெரிய பல்லு ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். அதில் அந்த பல்லு பல்லாக எடுத்துகிட்டு லேசாக தட்டியிருக்கேன். நீங்கள் வந்து நிறையா இன்னும் கொஞ்சம் தட்டணும்னு நினைப்பீங்க. இது நம்ம நல்லா நிறையா தட்டிட்டோம்னா, இன்னும் சின்ன சின்னதாக தட்டி எடுத்துட்டோம்னா நம்ம அரைச்ச உடனே இது வந்து இருந்த இடமே தெரியாது, அதோட வாசனையை வந்து நம்மளுக்கு தெரியாது. அதனால் வந்து பல்லு பல்லாக போட்டு வறுத்து எடுத்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகிடணும் அந்த பூண்டு. அந்த அளவுக்கு வறுத்துட்டு நம்ம ஆற வச்சுட்டு இப்போ இந்த பொருட்களை எல்லாம் எதை ஃபஸ்ட்டு அரைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மல்லியவும் துவரம்பருப்பையும் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரொம்பவும் மைய அரைக்காமவும் ரொம்பவும் குறை குறைன்னு அரைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கடுத்து காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இதை எப்படி அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. இதையும் நல்லா குறை குறைன்னு அரைக்கணும். அந்த இதை வந்து மல்லியவும் துவரம்பருப்பும் ஓரளவுக்கு கொஞ்சம் மனசுங்கிற அளவுக்கு அரைச்சிட்டு இது ரொம்ப குறை குறைன்னு அரைக்கணும். அடுத்தது வந்து நம்ம புளி நம்ம ட்ரையாக நல்லா வறுத்துட்டோம். இப்போ இது வந்து பவுடர் ஆகுற அளவுக்கு அரைக்கலாம், அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் புளி இந்த அளவுக்கு அரைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகியிருந்தால் தான் இந்த அளவுக்கு நல்லா அரைப்படும். இந்த இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கொச கொசன்னு ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு புளியோட தன்மை அரைச்சது போதும். இப்போ நம்ம அரைச்ச எல்லா பொடியுமே மொத்தமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கு தேவையான உப்பு நம்ம வந்து வறுக்கும் போது காஞ்ச மிளகாயோடு சேர்த்து போட்டோம். தேவைப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகம் உப்பு பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதில் உப்பு கலந்தும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ரசம் ரெடி பண்ணும்போது அந்த டைம்லேயும் நீங்கள் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லா பவுடருமே இந்த மாதிரி கரண்டியால் ஸ்பூனால் வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஒரு நம்ம கைகளால் பிசைகிறத விட கரண்டியால் இந்த மாதிரி பெசரி எடுத்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதிலே வந்து நான் வந்து பெருங்காய பவுட்ரு ஆட் பண்ணுறேன். நான் வந்து உங்கள்கிட்ட பெருங்காய கட்டி இருந்ததுன்னா நீங்கள் பொருட்களை வறுக்கும் போது அதையும் சேர்த்து வறுத்து நீங்கள் அரைச்சி அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து பொடி வச்சதுனால நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடி போட்டேன். இப்போ இந்த ரசப்பொடிக்கு தேவையான தாளிப்பு நம்ம கொடுக்கணும். இந்த இதில் வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து தாளிப்பு கொடுக்க போகிறதில்ல. இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம அந்த தாளிப்பை வந்து இதில் போட்டுறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரசத்துக்கு துளி கூட எண்ணெயே தேவையில்லை. எண்ணெயே இல்லாத ரசம் சூப்பரான நம்ம எப்பயும் போல் உடனடியாக வைக்கக்கூடிய ரசம் மாதிரியே இருக்கக்கூடிய இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரு எண்ணெயே கிடையாது. அதுக்கு வந்து நம்ம வந்து கடுகு போட்டு நம்ம எப்படி தாளிப்போமோ ரசத்துக்கு அந்த பொருட்கள்லாம் ரசத்துக்கு வந்து கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தான் நம்ம தாளிப்போம். அதே மாதிரியே கடுகு இதெல்லாம் போட்டுட்டு இந்த கருவேப்பிலை மட்டும் நல்லா வந்து காஞ்சிருக்கணும். நல்லா வத்தல் கையில் போட்டு உடச்சி பார்த்தோம்னா நல்லா காயிற மாதிரி வந்துடும். இப்போ வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த மிக்சிலேருந்து அந்த தாளிப்பு கொட்டிடலாம். கொட்டிட்டு தாளிப்பையும் நல்லா கொட்டிட்டு நல்லா வந்து கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு இந்த கலருக்கு நம்ம வந்து மஞ்சள் கிழங்கு வந்து விரலி மஞ்சள் இருந்தால் அதையும் ஆட் பண்ணி நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து பவுடராகவே மிக்ஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நான் கலந்துக்கிறேன். இன்னும் உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னாக்க இன்னும் வந்து ஒரு அரை ஸ்பூனு போட்டுக்கிட்டால் ரொம்பவே நாள் நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். அது வாசனையாகவும் இருக்கும் மஞ்சள் தூள் போடுறதுனால. இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ஏர் டைட்டான ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி ரசம் ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறணும். ரசத்தை தான் கொதிக்க வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கலாம். அது நல்லா கொதித்த தண்ணியில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ரசப்பொடியை போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அந்த சுடு தண்ணியை ஊற்றிருக்கேன் பாருங்கள். சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு இந்த ரசம். பார்க்குறதுக்கு எந்த ஒரு வித்தியாசமே இல்லை. நம்ம உடனடியாக வைப்போம் இல்லையா, தினமும் வைக்கக்கூடிய அந்த ரசம் மாதிரியே தான் இருக்குது. இதிலே கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டிங்கன்னா சூப்பரான மணக்க மணக்க ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து சூடான சாதத்தில் உடனடியாக வச்சு ஊற்றி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். எதுவுமே சைடிஷ் இல்லைன்னா கூட ஒரு வத்தலை வறுத்து கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலராக இருக்கவங்களுக்கு ரொம்பவுமே உதவிகரமாக இருக்கக்கூடிய இந்த ரசப்பொடியை நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு வச்சுட்டு யூஸ் பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.